அல்லாஹ் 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 அருள் நபி புகழ் பாட அருள்வாய் அல்லாஹ். அல்லாஹ் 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 அருள் நபி புகழ் பாட அருள்வாய் அல்லாஹ். நாவெல்லாம் திருநபியின் புகழாகவே, என் எழுத்தெல்லாம் அருள் நபியின் வரியாகவே. நாவெல்லாம் திருநபியின் புகழாகவே, என் எழுத்தெல்லாம் அருள் நபியின் வரியாகவே. வாழ்வெல்லாம் வள்ளல் நபி வாழ்வாகவே, வாழ்வெல்லாம் வள்ளல் நபி வாழ்வாகவே. வாழ வழி செய்வாயா அல்லாஹ் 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 அருள் நபி புகழ் பாட அருள்வாய் அல்லாஹ். தூதர் நபி புகழ் மேடை கிடைத்தாகட்டும், என் துன்பம் தொல்லை யாவும் அங்கே தொலைந்தோடட்டும். தூதர் நபி புகழ் மேடை கிடைத்தாகட்டும், என் தொல்லை துன்பம் யாவும் அங்கே தொலைந்தோடட்டும். சலவாத்தே என் வாழ்வில் நிலையாகட்டும், சலவாத்தே என் வாழ்வில் நிலையாகட்டும். சர்க்காரே ஆலம் புகழ் உயர்ந்தோங்கட்டும், சர்க்காரே ஆலம் புகழ் உயர்ந்தோங்கட்டும். அல்லாஹ் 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 அருள் நபி புகழ் பாட அருள்வாய் அல்லாஹ். சுந்தர நபிகளார் பிறப்பும் இன்றோ, சுபஹான மௌலிதின் முழக்கம் அன்றோ. சுந்தர நபிகளார் பிறப்பும் இன்றோ, சுபஹான மௌலிதின் முழக்கம் அன்றோ. காருண்ய நபியின் முகம்தான் அன்றோ, காருண்ய நபியின் முகம்தான் அன்றோ. கண்ணில் படையேங்குது கல்பும் அன்றோ, கண்ணில் படையேங்குது கல்பும் அன்றோ. அல்லாஹ் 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 அருள் நபி புகழ் பாட அருள்வாய் அல்லாஹ்.
இன்னுயிரே இறை தூதே யா ரசூலல்லாஹ், இதயமெல்லாம் தாங்கள் தானே யா ஹபீபல்லாஹ். இன்னுயிரே இறை தூதே யா ரசூலல்லாஹ், இதயமெல்லாம் தாங்கள் தானே யா ஹபீபல்லாஹ். ஷஃபாத்தையே நாடுகிறேன் யா ரசூலல்லாஹ், ஷஃபாத்தையே நாடுகிறேன் யா ரசூலல்லாஹ். சங்கடங்கள் தீர்த்திடவே தங்கள் இறை அஞ்சுதலை வேண்டுகிறேன் யா ஹபீபல்லாஹ். அல்லாஹ் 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 அல்லாஹ், அருள் நபி புகழ் பாட அருள்வாய் அல்லாஹ். நாவெல்லாம் திருநபியின் புகழாகவே, என் எழுத்தெல்லாம் திருநபியின் வரியாகவே, வாழ்வெல்லாம் வள்ளல் நபி வாழ்வாகவே, வாழ வழி செய்திடுவாய் அல்லாஹ் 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 அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.